ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டெல்லியில் நான் எப்படியெல்லாம் தண்ணி பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வரேங்கிற வீடியோஸ் தான் இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். தண்ணிக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை கொண்டு வந்து வீடு சேர்த்துறங்கிறதை நீங்கள் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சண்டே. இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து டெல்லியில் நான் எவ்வளோ எப்படி தண்ணி எடுப்பேங்கிறத பார்த்துட்டு தான் வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்க்க போகிறீங்க. அதை எப்படி எடுத்துகிட்டு பிடிப்பேன், எப்படி பைப் கட்டி பிடிப்பேன், எப்படி தண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவேன்னு சொல்லிட்டு நான் அதில் வந்து வீடியோஸ் எடுத்து அதில் உனக்கு அப்லோட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு தெரியும் டெல்லியில் நாங்கள் எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி பிரச்சனைங்க, வெளியெல்லாம் இந்த மாதிரி கிடையாது. ஏன்னா எங்கள் ஏரியாவுக்கு வந்து தண்ணி கொடுக்குறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அது இல்லாமல் பைப் லைனும் இழுக்க முடியாது, கீழே பாறைகள் இருக்குது. எல்லாத்தையும் வந்து என் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன நைட்டுக்கு என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்படி தாங்க பைப் க பைப்புக்குள்ளே வந்து சின்ன பைப்பை விட்டு சாக்கு பயிரை கயிறு கண து து சாக்கு கண போட்டு அதில் க ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு டியூப் மாதிரி சைக்கிள் டியூப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் இறுக்கி கட்டி தண்ணி பிடிக்கணுங்க. எல்லாத்துக்குமே எல்லா வண்டிக்கும் இப்படி தான் பிடிக்குவேன். நான் கிட்டத்தட்ட வாரத்துக்கு வந்து ஒரு மூணு வண்டியில் தண்ணி பிடிக்கிறேன். சனிக்கிழமை பார்த்தாக்கா ஒரு முப்பது கேன் பிடிப்பேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு இருபத்தஞ்சி கேன் முப்பது கேன் பக்கமாக பிடிப்பேன். அப்புறம் வெள்ளிக்கிழமை வந்து ஒரு நாலு கேன் இல்லைன்னா எட்டு அஞ்சு கேன் பிடிப்பேன். மற்ற அது போக மற்ற வண்டியிலையும் போய் தண்ணி பிடிப்பேன். வா வாரத்துக்கு எப்படி கம்சகம் எனக்கு எண்பது கேன் இருந்தால் தான் வீடு வந்து எனக்கு த தண்ணி வந்து எனக்கு கட்டுப்படி ஆகும். இப்படி தான் நாங்கள் டெல்லியில் வந்து பைப்பை கட்டி தண்ணி பிடிக்கணும். இந்த மாதிரி எங்கள் ஏரியாவுக்கு வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து எல்லாருமே யோசிக்கிறாங்க, ஏன்னு தெரியல. இது வந்து கன்ஃபார்ம் ஆகாத ஏரியா, அதாவது பட்டா போடாத ஏரியா, அதனால் வந்து எங்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கும் யோசிக்கிறாங்க. வேறு வழி இல்லை. ரோட்டில் இருக்கிறவங்கெல்லாம் முன்னாடியே ட்ரம் வச்சு பிடிச்சிக்குவாங்க. ஆனால் நம்ம வீடு வந்து சந்துக்குள்ளே இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி வந்து தண்ணி பிடிச்சி தான் எடுத்துகிட்டு போகணும். இந்த மாதிரி தாங்க நாங்கள் தண்ணி பிடிச்சி எடுத்துகிட்டு போவோம். இந்த ஏரியாவில் வந்து எப்படியெல்லாம் வீடு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இந்த இடத்தையெல்லாம் கல்யாண வீடு சீரியலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இப்படி தான் தண்ணி பிடிக்கணும். பாப்பா எடுத்துருக்கிறா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்படி தான் தண்ணி வந்து கேன்ல எல்லாம் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன கே கேனுங்க எடுத்து வந்துருக்கேன். இப்போ ஹிந்திக்காரங்கெல்லாம் வந்து பா பால்ட்டியில் இருக்குல்ல, அதில் வந்து தண்ணி பிடிச்சி குடிக்கிறதுக்கு வச்சுக்குவாங்க. நம்மளுக்கு வந்து பால்ட்டிலெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம அண்டாவில் ஊற்றி வச்சுக்குவோம். நான் தண்ணி எடுத்துகிட்டு போய் வீட்டில் அண்டா ரப்பி வச்சுக்குவேன். அப்புறம் தண்ணி மேலே ஏற்றி விட்ருவேன். அது டெங்கின்னு சொல்லுவாங்க, அதை தண்ணி ஊற்றி வைக்கிறோம்ல ட்ரம்மு, பெரிய ட்ரம், அதில் ஏற்றி வச்சுக்குவோம். அதை வச்சு நான் யூஸ் பண்ணிக்குவேன். வாரத்துக்கு ஒரு எட்டு எண்பது கேன் இருந்தால் தான் எனக்கு கட்டுப்படியாகும். இப்படி தாங்க நான் கஷ்டப்பட்டு தண்ணி பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரேன். எல்லோரும் இப்படி தான் தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க வீட்டுக்கு. இந்த மாதிரி பால்ட்டியில் தான் குடிக்கிறதுக்கு வச்சுக்குவாங்க, நீங்கள் பார்த்தாலே தெரியும். அப்புறம் அங்கே இருக்கிற ட்ரம்முங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிருவேன். எல்லாருமே கேட்டாங்க, என்ன உன் மாவை வந்து ஃபோனை வச்சு இன்றைக்கி வீடியோ பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி என்னோடய சேனல் இருக்குது, அதில் தான் நான் வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாயிட்டாங்க. பரவாயில்ல, நீ இந்த அளவுக்கு தான் ட்ரை பண்ணுற, யூடியூப்பில் வந்து வீடியோஸ் போடுறேன்னு பரவாயில்ல, எத்தனை பேர் ஆயிருக்காங்கன்னு கேட்டாங்க. நான் இந்த மாதிரி ஆயிரத்தி நூறு பேர் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. பரவாயில்ல, சீக்கிரமாக எத்தனை மாதம் ஆச்சு, இந்த மாதிரி நாலு மாதம் மூணு மாதம் முடிஞ்சு நாலாவது மாதம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. இங்கே லேடிஸ் யாரும் தண்ணி எடுக்க மாட்டாங்க. தண்ணி எடுக்கிறதுனாக்கா ஜென்ஸ் தான் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. நான் தான் வந்து தண்ணி எடுக்கிற லேடி பொம்பளையே இந்த ஏரியாலேயே. ஏரியானாக்கா இந்த நம்ம ஏரியாவுக்கு மொத்தமாக தமிழ்காரங்க, நம்ம யாரும் அந்த அவ்வளோக்கு தண்ணி கூட எடுக்க மாட்டாங்க. ஒரு கேனுக்கு வந்து அஞ்சு ரூபான்னு கொடுத்து ஆளுங்களை வச்சு எடுத்துக்குவாங்க. நான் வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட யோசிச்சு யோசிச்சு தான் தண்ணி எடுப்பேன். அதனால் எல்லா கே எல்லா தண்ணியும் நானே பிடிச்சி எடுத்துகிட்டு போயிடுவேன். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. பரவாயில்ல, நீ இந்த அளவுக்கு நான் அது ட்ரை பண்ணி வீட்டில் இருந்துக்கிட்டே பத்து ரூபா சம்பாதிக்கணும்னு யோசிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்னை பாராட்டினாங்க. அதைத்தான் நான் லாஸ்ட்டில் சிரிச்சுட்டு பேசியிருப்பேன். இந்த மாதிரி தாங்க கேனுங்க ரெண்டு எடுத்துகிட்டு வந்து சைக்கிள் வச்சு மாட்டி எடுத்துகிட்டு போகணும். இந்த ஏரியா நீங்கள் பார்த்துருப்பீங்க. பக்கத்துலேயே மல்லிகை கடை இருக்குது, டீ கடை, டிவி கடை இருக்குது, சலூன் கடை இருக்குது, அப்புறம் காய்கறி கடை இருக்குது. இங்கே தாங்க வந்து நாங்கள் இப்படி வந்து எடுத்துகிட்டு போகணும். இப்படி தான் கேனுங்களை மாட்டணும். எல்லோரும் தூக்கி மாட்டுவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு தம் இல்லை தம் இல்லை தூக்கி என்னால் மாட்ட முடியாது. நான் அப்படியே சும்மா இந்த மாதிரி சாய்ச்சி சாய்ச்சி மாட்டிக்குவேன். மாட்டி தான் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வருவேன். ரொம்ப டயர்டாயிருவேன். ஞாயிற்றுக்கிழமனாலே ட டயர்டாயிருவேன். வீட்லேயும் நிறைய வேலை, பசங்களோட ஸ்கூல் யூனிஃபார்ம், வீட்டு வேலைங்க, எல்லா வேலைங்களையும் செஞ்சுட்டு அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் ரொம்ப கேன் எடுப்பேன். எல்லாருமே நான் கேட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க, யூடியூப் பண்ணிகிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன் இந்த மாதிரி எடுக்கிறேன் அப்படின்ட்டு. எல்லோரும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. பாப்பா பாருங்கள் குறுக்க நெருக்க நடிச்சிருக்கேன். எனக்கு இந்த மாதிரி சந்து, அதனால தான் என்னோடய லாரி வர முடியாது. நம்ம கோயில் இருக்குது பாருங்கள், தமிழர் கோயில், அது முன்னாடி தெரியுது தமிழர் கோயில். பாப்பா எடுக்க முடியாமல் எடுத்திருக்கா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படி தான் நான் தண்ணி எடுத்துகிட்டு வருவேன். தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீடு சேர்த்துறதுக்குள்ளே கண் நிஜமாக ஒரு வழி ஆயிடுவேன். இப்படி தாங்க தண்ணி எடுத்து இந்த முழு வீட்டையும் நானே கட்டினேன். நிஜமாலுமே சொல்கிறேன், என் வீட்டுக்காரர் வந்து இந்த வீடு கட்டுறதுக்கு கொஞ்சம் கூட தண்ணி எடுத்து ஹெல்ப் பண்ணவே இல்லை. மொள மொத்த வீட்டுக்கு தண்ணி எடுத்தேன். யோசிச்சு பாருங்கள், இந்த ஒரு வீட்டை கட்டுறதுக்கு எவ்வளோ தண்ணி செலவாயிருக்குன்னு சொல்லிட்டு. வயிற்றுக்குட்டி நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அங்கங்கே விளாட்ற வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் வந்து அவ்வளோ வீடியோஸில் நான் காமிக்கல. டயர்டாயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் நிஜமாலுமே. கண்டிப்பாக நாளைக்கு வந்து வயிற்றுக்குட்டியை காமிக்கிறேன். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கேன் எடுத்துகிட்டு வந்து லைனாக செட் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே நான் ஒரு வழி ஆகிட்டேன். நிஜமாலுமே முடியல, அவ்வளோ டயர்டாக இருப்பேன். உங்கள்கிட்ட நான் சொல்லுவேன்ல, ஞாயிற்றுக்கிழமை எனக்கு நிறையா வேலை இருக்கும், நிறைய வேலை இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கு ரீசனே இதுதாங்க. நிஜமாலுமே ரொம்ப வேலைங்கள் எனக்கு ஜாஸ்தி, அவ்வளோ டயர்டாயிருவேன், முடியவே இல்லை. மொத்த வீட்டுக்கு நானே தான் தண்ணி எடுத்தேன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ தண்ணி எடுக்க வேண்டியது இருக்குன்ட்டு. எல்லா கேனையும் எடுத்து வந்து வீடு சேர்த்துனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். வயிற்று பாருங்கள், அங்கங்கே விளாடிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு வீடியோவில் காமிப்பேன். நாளைக்கு அவள் பால்வாடி போகும்போது அவளை ரெடி பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். மொத்த வீட்டுக்கு நான் தாங்க கஷ்டப்பட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டை க கட்டினேன். ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து இந்த வீட்டை நான் கட்டினேங்க.
பேய் மாதிரி இருக்கேன்னு நினைக்காதீங்க, இப்படி தான் இருப்பேன் ஞாயிற்றுக்கிழமைக்கு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கேன் இது, மூணு கேன் இங்கே வச்சுருப்பேன். இங்கே மூணு கேன் வச்சுருக்கிறேன். இது வாடகை இருக்கிற பொண்ணோட கேனு. மற்ற கேன் இதெல்லாம் இதெல்லாம் நம்ம கேன் தான். அது வரைக்குமே நம்ம கேன் தான். இதெல்லாம் இப்போ எடுத்துகிட்டு வந்தது தான். கம்சகம் இருபத்தஞ்சி கேன் எடுத்துகிட்டு வந்தேன். அதை விடவே ஜாஸ்தி எடுத்துகிட்டு வருவேன். இங்கே தான் மோட்ரு வச்சுருக்குறோம். மோட்ரு உங்களுக்கு ஏற்கனவே நான் காமிச்சிருப்பேன். இதுதான் மோட்ரு. இதில் வந்து ஒரு பைப் எடுத்து மாட்டி விட்டுக்குவோம். மாட்டி விட்டு தண்ணி ஏற்றி விடுவோம். இப்படி தான் வந்து தண்ணி ஏற்றி மேலே சேஃப்டி பண்ணி வச்சுக்கிறது. சரி, நான் மேலே போயிட்டு சொல்கிறேன் எப்படி தண்ணி எத்தனை கேன் எட்டு வரும் என்ன ஏதுன்ட்டு. இப்போ கறி எடுக்க தான் போகிறேன். கறி எடுத்துகிட்டு வந்துட்டு சிக்கன் தான் செய்ய சொன்னார். சரி, சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா எப்படி செய்கிறேன் சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு அப்புறம் சாப்பிட்ற வீடியோ பார்க்கலாம். ஓகே, ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, நேற்றுக்கு வந்து கோயிலில் முருகர் கோயிலில் என் வீட்டுக்காரை பார்த்து நம்ம சப்ஸ்கிரைபர் பேசியிருக்கிறாங்க. அது வந்து என் வீட்டுக்காரர் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து சொன்னார். வீட்டிலே இருந்து டெல்லியில் இத்தனை ஃப்ரெண்ட்ஸுங்களை பிடிச்சி வச்சிட்டேன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஹாப்பியானார். அதுக்கு நான் உங்களுக்கு thank பண்ணணுமா, ரொம்ப ரொம்ப நன்றி. வந்து கோயிலில் வந்து எனக்கு கேட்டதுக்கு. உங்கள் உடம்பு பார்த்துக்கோங்க, உடம்பு நல்லானதுக்கப்புறம் பாருங்கள் வீடியோஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடம்பு நல்லா இல்லை அதனால தான் நான் வீடியோஸ் பார்க்கலன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுவும் இல்லாமல் என் வீட்டுக்காரர்கிட்டையும் சொல்லியிருந்தீங்க, பரவாயில்ல இந்த குளிர் போகிற குளிர் இப்படி தான் எல்லாத்தையும் படுக்க வச்சுட்டு தான் போகும், அதனால் உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க, உங்கள் உடம்பு நல்லானதுக்கப்புறம் நீங்கள் வீடியோஸ் பார்த்தா போதும். சரிங்களாம்மா? சரி, இன்றைக்கி சமையல் என்னன்னு பார்த்தரலாம். இங்கே பாருங்கள், சிக்கன் குழம்பு தான் ஆகிட்டுருக்கு. அப்புறம் காலிஃப்ளவரு, பேபிகார்னு, அப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் கேரட்டு எல்லாம் போட்டு பொரியல் மாதிரி பண்ணிட்டேன் மாமியார் கொடுக்கறதுக்காக. ரசம் வைக்கணும். ரசத்துக்கு வந்து புளி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். சாப்பாடு ஆயிடுச்சு. நான் இப்போ சாப்பாடு போட்டு காமிக்க சாப்பிட்றேன். ஏன்னா வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிரும். அதனால் இது இன்னும் கொஞ்சம் சுண்டணும். கொஞ்சம் சுண் தண்ணி சுண்டினதுக்கப்புறம் தான் நான் கேஸ் ஆஃப் பண்ணுவேன். ஆனால் லேட் ஆயிரும். அதனால் சரி காமிச்சிடலான்னு உங்களுக்கு காமிச்சேன். காமிச்சிட்டு வீடியோ வேறு எடிட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணணும். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாலுமே. கிட்டத்தட்ட ஆறு ஆறரை ஆக போகுது. நான் வந்து சாப்பாடு மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன், சிக்கன் எடுத்துக்கல. ஏன்னா லேட் ஆயிரும். இதுக்கு மேலே நம்ம லேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னாக்கா டைமுக்கு மேலே சாப்பிட முடியாது. ஆறு மணிக்குள்ளே சாப்பிடணும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். பாருங்க, சூடாக இருக்குது கொஞ்சம். அதனால் குழம்பு மட்டும் எடுத்துக்கிட்டேன். நம்ம சிக்கன் சாப்பிடாட்டி பரவாயில்ல. ம் பாருங்க, உங்களுக்கு தான் மொதல் வாய். குழம்பு இன்னும் கொஞ்சம் சுண்டுச்சுன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி லஞ்ச் இதுதான், டின்னர் இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.